ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆராதனா குட்டிக்கு இந்த வருஷம் தான் இவ்வளோ கிஃப்ட் வரும்னு நான் நினைக்கவே இல்லை. சுகாஸ் குட்டியும் கிஃப்ட் கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு அவங்களும் 2 செட் எடுத்துட்டு வந்துட்டாங்க. சுகாஸ்க்கு எடுத்துகிட்டு வந்தது ஆராதனா குட்டிக்கு தான் கரெக்டாக இருந்துச்சு. 2 செட் ஆயிடுச்சு. நாங்களும் ட்ரெஸ் எடுத்தோம். அப்புறம் எங்கள் அப்பாவும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு பணம் கொடுத்துருந்தாங்க, எங்கள் அம்மாவும் கொடுத்தாங்க. இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அவங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் ஒருத்தவங்க தான். கோவிலுக்கும் வந்து நன்கொடை நிறைய கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து அந்த அன்னைக்கு ஃபோன் வந்து ஒர்க் ஆகலையாம்மா ஆராதனா குட்டி பிறந்த நாள் அன்னைக்கு, அதனால கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் வந்து நேற்று அனுப்பிச்சு விட்டாங்க. ட்ரெஸ் எடுத்தாச்சு ஆராதனா குட்டிக்கு. அதாவது அமௌண்ட்டை அனுப்பிச்சுட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுத்தாச்சு. அமௌண்ட் அனுப்பிச்சுட்டுட்டு ஆராதனா குட்டி கிஃப்ட், ஆராதனா குட்டிக்கு கிஃப்ட் வாங்குறதுக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ.
அப்புறம் நான் தான் கேட்டேன், நீங்களே சொல்லுங்க என்ன கிஃப்ட் வாங்குறதுன்னு, உங்க விருப்பப்படி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ.
அவங்க வந்து சென்னையில இருக்கிறாங்களாம்மா.
ஆ.
அப்புறம் ட்ரெஸ் எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ட்ரெஸ் எடுத்தாச்சு.
ஆ.
ஆராதனா குட்டிக்கு இந்த வருஷம் இவ்வளோ பேர் விஷ் பண்ணீங்க, அது ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறமா இவ்வளோ கிஃப்ட் வர்றது ரொம்ப சந்தோஷம். அவங்களோட மகளா பேத்தியா நினைச்சு அவங்க
அவங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் ரொம்ப நன்றி.
ஆமா ஆராதனா குட்டிக்கு பண்றதுக்கு ஆராதனா குட்டி தான் கொடுத்து வச்சிருக்கோன்னு ரொம்ப ரொம்ப அவ்வளோ ஒரு பாசமா இருக்கிறாங்க.
ஆமாம்.
சுகாஸ் குட்டி மேலேயும் பாசமா இருக்கிறாங்க. கோவிலுக்கும் அவ்வளோ நன்கொடை செஞ்சாங்க. அந்த கருப்பராயன் வந்து எப்பவுமே பக்கத்துணை இருக்கணும்.
ஆமாம்.
கோவிலுக்கும் வர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க ஒரு நாள்.
ஒரு குறையும் வைக்கக்கூடாது அவங்களுக்கு கருப்புசாமி.
அப்புறம் அவங்க பேரெல்லாம் மென்ஷன் பண்ண வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிஃப்ட் கொடுத்ததெல்லாம் வேண்டாம், மென்ஷன் எல்லாம் பண்ண வேண்டாம், வீடியோ போட்டோம்னா போட்டுக்கோங்க, பேரெல்லாம் மென்ஷன் பண்ண வேண்டாம்னு சொன்னதுனால தான் சொல்லலை. ஓகே, நம்ம ட்ரெஸ்ஸை பார்க்கலாமா? இது மாதிரி இன்னும் போட்டதே இல்லை ஆராதனா குட்டி. நேத்தெல்லாம் பிரித்து தூர் வாரியாச்சு. இது வந்து ஒயிட் அண்ட் பிளாக் தான். இங்கே பாருங்க, மேலே டாப்பு சும்மா ஜீன்ஸுக்கு போடுற மாதிரி கட்டு.
சூப்பராக இருக்குது பாரு.
இதில் ஹார்ட் போட்ட மாதிரி ஒயிட் அண்ட் பிளாக் பட்டன் இருக்குது. கை பாருங்க இப்படி
கை பாரு எப்படி டிசைன் வேறு மாதிரி அழகாக இருக்குது பாரு.
இந்த மாதிரி போட்டது இல்லை ஆராதனா. அப்புறம் இந்த மாதிரி மேலே அந்த ஒயிட்டை, அதாவது ஒயிட்டை போட்டு அது மேலே இதை போடுறது.
ஆ ஆ.
இங்கே பட்டன் வந்துருக்குது. இது ஒரு ஜீன்ஸ் கிளாத் மாதிரி பாவாடை செட்டு மாதிரி
ஆ. ஆ. ஆமாம், இது எப்படி துவைக்கிறது, அழுக்கு பண்ணிடுச்சுன்னா.
ஒயிட் கலரு.
ம்.
அப்புறம் பெல்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. ஆராதனா குட்டிக்கு சூப்பராக இருக்கும். போட்டு பார்த்துட்டு நேற்று போட்டு பார்த்தா இது மட்டும் கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுங்க.
ஆ.
கொஞ்சம் ஸ்டிச் பண்ணிட்டு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் போடுவேன், சும்மாலாம் போட மாட்டேன்.
இப்போவே ரெண்டு ட்ரெஸ் போட்டு விட்டாச்சுங்க நண்பர்களே.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பர்த்டே அன்னைக்கு எல்லாமே புதுசு பூரா இப்போவே யூஸ் பண்ணிட்டோம்னா ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு இப்போ, ஏன்னா மகாவிஷ்ணு குடி இருக்குமில்லோ.
அதுக்குள்ளேயே எடுத்து இங்கே வாருங்க, அதுக்குள்ளேயே எடுத்து இங்கே வாருங்க. என்னென்னமா
அடாடாடா, புது ட்ரெஸ்ஸில் மகாவிஷ்ணு குடி இருக்கும்ல, அதனால் நம்ம நோம்பி நொடி அன்னைக்கு போட்டோம்னா ரொம்ப நல்லது.
உங்கள் அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி கிஃப்டாக கொடுக்க கொடுக்க, அதாவது வாங்குறதுக்கு எனக்கும் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம திருப்பி பண்ணுற மாதிரி இருந்தால் தான் எனக்கும் சந்தோஷமாக இருக்குது.
ஆமாங்க நண்பர்களே.
சரி பரவாயில்ல, அவங்க வந்து பேத்தியாவோ மகளாவோ நினச்சி பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு நாங்களாம் கொடுத்து வச்சுருக்கோன்னு. நீங்கள் நிறைய பேர் விஷ் பண்ணீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாங்க ஆமாங்க.
எனக்கு வந்து இப்படி யாராவது பண்ணுறத வீடியோ போடுறது வந்து பிடிக்கும். அவர் வந்து வேண்டான்னு சொன்னாங்க, மென்ஷன் பண்ண வேணான்னு சொன்னாங்க. சரி நான் வீடியோ மட்டும் போட்டுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் இன்றைக்கி அந்த வீடியோ போட்டேன். Dress எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
ஏன்னா ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறது நம்மளுடைய தமிழர் பண்பாடு. நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுங்கிற மாதிரி.
எல்லாம் ஆராதனா குட்டிக்காகவும் சுகாஸ் குட்டிக்காகவும் பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க.
ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. Dress எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆராதனா குட்டிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அந்த பர்த்டே Dress நிறைய பேர் வந்து சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி எல்லாருமே கமெண்ட் பண்ணிருந்தீங்க. எனக்கும் பிடிச்சிருந்துச்சு, கலர் நல்லா இருந்துச்சு.
கனகாம்பர கலர் மாதிரி இருக்குதுங்க எனக்கு பார்த்தா.
அது ரோஸ் கலரு,
எனக்கு என்னமோ கனகாம்பர கலர், அந்த ரோஸ் கலந்த கனகாம்பர கலர் ஒன்று இருக்கும்லோ,
இது நல்லா ரோஸ் கலர், பால் ரோஸ் கலர்
அந்த ரோஸ் மாதிரி ஒரு பழைய கனகாம்பரம் இருக்கும்லோ, அது மாதிரி இருக்குது எனக்கு.
அந்த மாதிரி இல்லை, அது வீடியோவில் அப்படி தெரிஞ்சிருக்கு. அப்புறம் க்ரீன் கலர் அந்த காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. ஓகே, இந்த Dress எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமாம்
இது கொஞ்சம் வேற மாதிரி டைப் எடுத்துட்டேன். இது மாதிரி எடுத்ததே இல்லை இது வரைக்கும், இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு.
ஆமாம். ஏன்னா வெரைட்டியாக எடுக்க சொல்லி அவங்க மாமனாருடைய உத்தரவு. குழந்தைக்கு வந்து வெரைட்டி வெரைட்டியாக அழகழகாக போட்டுவிடணும் மாமா பேத்திக்கு.
சூப்பர் சூப்பராக போடணுமாமா. ஹேர் கட் வந்து இப்படி, அதான் அந்த டோரா புஜ்ஜி வெட்டி இருக்குதுல்ல அது மாதிரி வெட்டி அது சொல்லி சொல்லி காட்டுறது.
அது மாதிரெல்லாம் வெட்டி அவர் சொல்கிறதுனா ஐயோ, அவர் சொல்கிறத பார்த்தா நம்மளுக்கு ஒரே காமெடியாக இருக்குது.
அந்த அளவுக்கு ஹேர் வளர்ந்தா தானே வெட்டுறதுக்கு, அந்த அளவுக்கு வளர்ந்தா தானே வெட்டுறதுக்கு ஃபர்ஸ்ட்.
குழந்தை அதுக்கே கொஞ்சோண்டு இப்போ தான் இருக்குது.
அதுவும் ஹேரு ஜடை போடுறதுக்கும் விட்டுறது இல்லை.
ஆமாம்.
இப்போ ஜடை போடுற அளவு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் போடுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க,
கொஞ்சோண்டு இப்படி சுருட்டி அழகாக போட்டு விட்டதுக்கா லப்பர் பேண்ட். அதுக்கு நீ என்ன இருக்கு அனீசியாக இருக்க மாட்டிருக்குது. அழு அழுன்னு அழுது.
டைட்டாக இருக்க மாட்டேங்குது.
அதை கழட்டியாச்சுங்க நண்பர்களே. அது என்ன தான் பண்ணுறது?
அவங்க வந்து எப்படின்னா, அவங்க ஸ்கூல்ல எப்படி அவங்க கூட விளையாடுற பொண்ணு எப்படி ஜடை போட்டு வருதோ அது மாதிரி தான் போடணும். அவங்க வந்து அதே மாதிரி தான் சீவிட்டு வராங்களாமா, அதனால அப்படித்தான் போடணுமாம். அதுதான் நல்லதாமா அப்படி சொல்றது.
பார்த்தையா வேலையே. ஓ,
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடியெல்லாம் 2 ஜடையெல்லாம் போடுவேன், அப்பெல்லாம் கம்முன்னு இருந்துக்குவாங்க. இப்போ தான் அப்படி.
கொஞ்சம் இறுக்கியும் போட வேண்டாம் நீ, அதனால் அழுகாது.
ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, விஷ் பண்ண அனைவருக்குமே நன்றி.
ஆமாங்க நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.